இந்த விஸ்வக்சேனா பள்ளி வளாகத்தில் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் இடங்கள்ல குழந்தைகளும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுல 5 பிளே கிரவுண்ட் வச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு பெரிய சகாப்தத்தின் முதல் நாள். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, விஸ்வக்சேனா ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். எங்களது பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் படிப்பு என்பது வெறும் புத்தகங்களை வைத்து படிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. இந்த விஸ்வக்சேனா பள்ளி வளாகத்தில் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் இடங்கள்ல ஒவ்வொரு குழந்தைகளும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுல 5 கிரவுண்டு வச்சிருக்கோம், 5 பிளே கிரவுண்ட் வச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு பெரிய சகாப்தத்தின் முதல் நாள். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, Vishwaksenaa school of sports, Vishwaksenaa school of sports என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். எதுக்காக அந்த அமைப்புனா, இது போன்ற குழந்தைகள் நீங்கள் எத்தனை பேர் கை தூக்கினீங்க? நான் ஒலிம்பிக்கு போகணும், நான் IPL விளையாடணும், நான் செஸ்ஸில் பெரிய கிராண்ட் மாஸ்டர் ஆகணும், அதற்காகவே நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். ஆனால் எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, நம்மளால முடியுமா, நம்ம இது சரியான பண்ணலையே இதுவரையிலே. அதற்காக சில உண்மை நிகழ்ச்சிகளை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தர் இருந்தார், 6ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தை. அந்த டீச்சர் என்ன பண்ணாரு, அந்த குழந்தையுடைய அம்மாவை கூப்பிட்டு, இவருக்கு படிப்பெல்லாம் ஏறாது, இவர் ஒரு இடத்துல நிற்க உட்கார மாட்டேன்றார், இங்கே பார்க்குறாரு அங்கே பார்க்குறாரு, இதெல்லாம் படிப்பெல்லாம் ஏறாது, ஃபிட் ஃபார் நத்திங், அஷ்படுங்கன்னுறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க அந்த வாத்தியார்கிட்ட, எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தையை பற்றி, இவரை நான் பெரிய ஆளாக்குவேன் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு போய் அவர் நீச்சல் சொல்லிக் கொடுக்குறாரு. நீச்சல் சொல்லிக் கொடுக்குறார். அந்த ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நீச்சல் கற்றுக்கிறாரு. இன்றைக்கு உலகத்திலேயே மிக மிக அதிகமான கோல்டு மெடல் வாங்கிய ஒரு மைக்கேல் ஃபெல்ப்ஸ் அவர் தான் அந்த குழந்தை. ஒரே ஆளு 23 கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இந்திய, அதாவது மனித சரித்திரத்திலேயே 23 கோல்டு மெடல் ஒரே ஒரு ஆள் வாங்கினாங்கன்னு சரித்திரமே கிடையாது. என்ன அவங்க அம்மா பண்ணாங்க, இந்த குழந்தைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல செலுத்தினார்கள். சரி, உங்களில் சில பேர் பேட்மிண்டன் விளையாடலாம் ஆசையா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விளையாட்டுன்னு ஆசையா இருக்கலாம். இப்படிதான் ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க தாத்தா வீட்டுக்கு போறேன்னு போனார். போகிற வழியில் ஒரு ரயில்வே கிராசிங். அந்த ரயில்வே கிராசிங்கில் கிராஸ் பண்ணும்போது ஒரு ட்ரெயின் வந்து அவருடைய ஒரு காலில் போயிடுது. அவருக்கு என்ன ஆசைன்னா, ஒரு விளையாட்டில் நான் கலந்து கொள்ளணும், அதில் பயிற்சி அடையணும், என்னுடைய ஷர்ட்டு பனியனில் இந்தியாவுடைய பேரு, இந்தியாவுடைய மேப் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. நம்மளாம் பார்க்குறோமா இல்லையா? கிரிக்கெட்லாம் விளையாடும் பொழுது அவங்க பின்னால் இந்தியா மேப் இருக்கு பாருங்க, அதுதான் ஆசை அவருக்கு. அப்புறம் மறுபடியும் அவங்க அப்பாவோட அந்த பக்கமாக போகிறாரு. ஒரு பெரிய விளையாட்டு அரங்கம் இருக்கிறது. அந்த அரங்கத்துல போய் பார்த்தா நிறைய பேர் ஷட்டில் காக் விளையாடிட்டு இருக்காங்க. உடனே ஷட்டில் காக் பார்க்குறாரு, தன்னுடைய காலை பார்க்குறாரு, ஷட்டில் காக்கை பார்க்குறாரு, தன்னுடைய காலை பார்க்குறாரு. எப்படி நான் விளையாட போகிறேன்? ஆனால் அந்த பெற்றோர் அவனுக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க, ஷட்டில் காக் கற்றுக்கணும் ஆசைப்படுறாரு. நிறைய பேர் முடியாது, உனக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாது, ஏன்னா உனக்கு ஒரு கால் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு கோச் வந்து நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த ஆர்டிஃபிஷியல் லெக் வச்சு அவர் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அப்புறம் அவருக்கு என்ன ஆசைன்னா, பேரா ஒலிம்பிக்கில் ஏன் நான் போய் சேரக்கூடாது என்று அவர் ஆசைப்படுறாரு. அதுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு இந்த வீல் சேர் கணக்காக கிடைச்சதுன்னா அதில் உட்காந்து பண்ணலாமேன்னு வீல் சேரை வாங்கி, அது கூட பணம் இல்லை அவருக்கு. இவருடைய ஆற்றலை பார்த்து, இவருடைய ஆர்வத்தை பார்த்து யாரோ ஒருத்தர் 4.5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு வீல் சேர் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வீல் சேரை போட்டுக்கிட்டு அவர் போய் ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. அதில் இன்னொரு பிரச்சனை வருது அவருக்கு. என்னென்னா, எந்த டாக்ஸிக்காரங்களும் அந்த வீல் சேரை பின்னால் டிக்கியில் வச்சு எடுத்துகிட்டு போது தயக்கம் பண்ணுறாங்க. ஏன்னா டிக்கி போயிடும். ஒரு டாக்ஸிக்காரர் சொல்கிறார், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறவா. அதே மாதிரி எல்லா ஷட்டில் காக் பேட்மிண்டன் கோர்ட்லேயும் போனீங்களன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த வீல் சேரில் போனால் அந்த ஃப்ளோரெல்லாம் போயிடும். ஒரு கோச் ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், வீல் சேரில் விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட் கிளாஸாக விளையாடுறாரு. அப்போது பேரா ஒலிம்பிக்கில் விளையாடினாலும் அப்பீல் பண்ணுறாரு. அங்கே வந்து ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பேரா ஒலிம்பிக் சொல்லிட்டாங்க, நீ வீல் சேர்லெல்லாம் விளையாடக்கூடாது, நார்மல் கால் வச்சு தான் விளையாடணும். சரி, மறுபடியும் அவர் ப்ராக்டிஸ் முதல்லேருந்து தொடங்கி இன்றைக்கு பேரா ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினார். அவர் தான் கிரீஷ் சர்மா. கிரீஷ் சர்மா காலே இல்லாமல் என்னால் நடக்கக்கூட முடியாது என்ற ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு வழிகாட்டுதல் இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பெரிய அளவு சாதிக்கிறார். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. ஒரு மேடம் லக்னோவிலிருந்து டெல்லிக்கு போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க அப்படின்னா, போலீஸில் சேரணும், இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்களாமா. போகிற வழியில் ட்ரெயினில் போகிறாங்க இந்த அம்மா. அந்த ட்ரெயினில் அந்த திருடர்கள்லாம் உள்ளே வராங்க. எல்லாருடைய பையெல்லாம் கூட ஃபோர்ஸ் பண்ணி வாங்குறாங்க. இந்த அம்மா ஹேண்ட்பேக் வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக்கை பிடுங்க வராங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க இழுக்க, இவங்க தடுக்க, கடைசியில் என்ன பண்ணுறாங்க, அந்த திருடர்கள்லாம் இவங்களை தூக்கி அந்த ட்ரெயினை விட்டு தள்ளி விட்டுறாங்க வெளியில். இந்த தண்டவாளத்தில் விழுந்து அவங்களுடைய ஒரு கால் போயிடுது.
அன்னைக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க அவரை ஹாஸ்பிட்டலில். ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருக்கும்பொழுது எந்த காலை இழந்து நான் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டேனோ அதே காலை எவரெஸ்ட் சிகரத்தின் மேலே பதிப்பேன். அதுக்கப்புறம் மவுண்டனரிங் இன்ஸ்டியூட்டில் சேர்றாங்க. சேர்ந்துட்டு May 21, 2013 இந்திய கொடியை மவுண்ட் எவரெஸ்ட் மேலே நாட்டுறாங்க அந்த அம்மா. அது மட்டுமல்ல, அந்த காலை வைத்துக்கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய 7 மலை உச்சிகள், 7 சமிட்டர்ஸ் சொல்லுவாங்க, சமிட்டியர்ஸ் சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு மலையிலையும் கொண்டு போய் இந்திய கொடியை அவங்க நாட்டுறாங்க. அதுதான் அவங்க தான் அருணிமா சின்ஹா. இந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கு. அந்த திறமையை தனக்கு சாதகமாக அவங்க மாற்றிக்கொண்டார்கள். சரி, படிக்காதவர்கள் எல்லாம் ஃபியூச்சரே இல்லையா அப்படியே ஒரு கேள்வி வரும். ஒரு ஆள் 9ஆம் கிளாஸ் படித்தவர், அவருக்கு படிப்பு ஏறலை. அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு கடையில் போய் அவரை வேலைக்கு சேர்த்து விட்டுறாரு. என்ன கடை? அந்த ரேடியோலாம் ரிப்பேர் பண்ணுற கடை. அவர் ரேடியோ ரிப்பேர் கற்றுக்கிறாரு, ஆர்வமாக கற்றுக்கிறாரு. ஆர்வமாக கற்றுக்கிட்டு அந்த முதலாளிக்கு இந்த பையன் மேலே ரொம்ப ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு. அவர் கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, அவரை மும்பையில் ஒரு கடையை எடுத்து வாடகைக்கு எடுத்து இந்த பையனை அங்கே போடுறாரு. அவருக்கு தோணுது, ஏன் நம்ம வந்து வேற ஏதாவது செய்யக்கூடாது. அவரும் அவருடைய தம்பியும் சேர்ந்து ஒரு மாடிப்படிக்கு கீழே ஒரு கடையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன கடை? Repair shop. என்ன ரிப்பேர் ஷாப்? ரேடியோ இல்லை, கம்ப்யூட்டர். என்ன 1991 கம்ப்யூட்டர் தான் அதிகமாக வர ஆரம்பித்த காலகட்டம் அது. அந்த கம்ப்யூட்டரை எடுத்து ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேர் கம்ப்யூட்டர் கொண்டு வராங்க. என்ன ப்ராப்ளத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, இதில் வந்து வைரஸ் இருக்கு. உடனே இவங்க ரெண்டு பேரும் யோசனை பண்ணுறாங்க. வைரஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து புத்தகங்களையும் படிக்கிறாங்க. படித்துட்டு ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர்னு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கு அவர்கள் இரண்டு பேரும் ஆரம்பித்த அந்த ஆன்டி வைரஸ் கம்பெனி தான் இன்றைக்கு குயிக் ஹீல் என்ற ஒரு பெரிய மாபெரும் கம்பெனியாக கிட்டத்தட்ட 15,000 கோடி வியாபாரத்திற்கு கைலாஷ் கட்கர். கைலாஷ் கட்கர். எதுக்காக நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்தான சகாப்தத்தின் முதல் நாள். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே ஸ்போர்ட்ஸில் நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் நமக்குள்ள ஒரு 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 தயக்கம் இருக்கும். என்னென்னா, ஸ்போர்ட்ஸ் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா? நான் 10th board exam படின்றாங்க, +2 போர்டு எக்ஸாம் படின்றாங்க, அதில் படிப்பேனா, இதில் போய் விளையாடுவேனா என்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்கும். இப்படி தான் ஒரு மாணவன் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் 8th standard 9th standard படிக்கும்பொழுது பிரின்சிபல் கூட்டம் அனுப்புகிறாங்க அப்பா அம்மாவை. எதுக்கு கூட்டம் அனுப்புகிறாங்கன்னா, அது பாருங்க, இவங்க ப்ராக்ரஸ் கார்டில் 50 மார்க் தான் வாங்குறாரு, இவர் 80 மார்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதனால் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. அந்த பள்ளியினுடைய முதல்வர் அங்கே உட்காந்துருக்காங்க, நிறுவனர் உட்காந்துருக்காங்க. அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா படிக்க மாட்டேன்றியாமே? ஆமாம் ma'am, I am not able to read because I want to be a cricketer. Cricketer? சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? கிரிக்கெட் விளையாடுறேன். எங்கே விளையாடுற? லீக்லாம் விளையாடுறான் அந்த பையன். உடனே அந்த மாதிரி எல்லாம் பார்க்குறாங்க, இந்த பாரு, இனிமேல் நீ 50 மார்க் மேலே வாங்கக்கூடாது, கிரிக்கெட் போய் விளையாடு அப்படின்றாங்க. நீ பவுலராக வர வரியா பேட்ஸ்மேனாக வர போறியா? நான் பேட்ஸ்மேனாக வரணும் மேம்ன்றான். போய் விளையாடு. உங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டு பாரு, இவருக்கு இதில் ஆற்றல் இருக்குது, அதில் இவரை அனுப்புங்க அப்படின்றாரு. அவர்தான் இன்றைக்கு அஸ்வின் ரவிச்சந்திரன். அண்மையில் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்றாரே அவர். அவங்க அப்பா அம்மா எனக்கு நல்லா தெரியும், Mister Ravichandran and Mrs Ravichandran. அன்றைக்கு அவர்கள் கொடுத்த ஊக்கம் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சாரு. அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குகேஷ், பிரக்ஞானந்தா இவர்களுக்கெல்லாம் கூட அந்த ஒரு ஆற்றல் இருந்தது. அதற்கு வடிகால் அமைத்து கொடுத்தார்கள். பெற்றோர்களும் பள்ளிக்கூடமும் சேர்ந்து அதுக்கு ஒரு உதவி செய்தார்கள். இன்றைக்கு இந்தியா சிறந்த செஸ் பிளேயர்களை பார்த்துருக்கு, இன்க்ளூடிங் விஸ்வநாத் ஆனந்த். அப்போ என்ன செய்யலாம்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா? நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். உங்கள் குழந்தைகளுக்கு எந்த துறை பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். செஸ்ஸா, கராத்தேவா, சிலம்பமா? அதில் நல்ல கோச்சிங் கொடுங்க உங்களுக்கு. அப்போ படிப்பு எப்படின்னா, NIOS என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, National Institute for Open Schooling. அது CBSE பாடத்திட்டத்துக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்னா, இப்போ சீக்கிரத்துலேயே CBSE எக்ஸாம்லாம் வரப்போகுது. 5 சப்ஜெக்ட்னா 5 சப்ஜெக்ட் ஒரே நாள் எழுதணும். அவங்க கொடுக்குற தேதி தான் எழுதணும். அந்த தேதியில் நம்ம உடம்பு சீக்காக இருந்தால் கூட எழுதி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் NIOSல இந்த வாட்டி நான் ரெண்டே ரெண்டு பேப்பர் எழுதுறேன், ஒரு 3 மாதம் அந்த மேட்ச்சில் போய் கலந்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எழுதுறேன், அதை அந்த மேட்சை போய் கலந்துக்கிறேன், அதுக்கப்புறம் மீதி 2 பேப்பர் எழுதுறேன் என்று ஸ்பேஸ் பண்ண முடியும். சப்ஜெக்ட் அதே சப்ஜெக்ட் தான், அதில் ஒகேஷன் சப்ஜெக்ட்டும் எடுக்கலாம். இன்றைக்கு பல பேர்கள் அந்த NIOS மூலமாக போகிறாங்க, அவங்க பிடித்தமான ஒரு துறையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னா, படிப்பையும் விட்டுட்டு விளையாட்டையும் விட்டுட்டு நடுத்தருவில் நிற்கக்கூடாது. அந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. NIOS CBSE equal. அண்மையில் ஒரு சர்க்குலர் பார்த்தேன். அந்த சர்க்குலர் என்ன சொல்லுதுன்னா, முன்னால் வந்து CBSE ஈக்குவலண்ட்டை தான் ரெக்கக்னைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சர்க்குலர் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு 10th and +2க்கு ஈக்குவலண்ட்டாக அந்த NIOSஐ அவங்க அங்கீகாரம் பண்ணிட்டாங்க. இதை பற்றிய நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா ஒரு ஃபோன் நம்பர் மேலே போகுது. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கிறோம். ஒரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்களது பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் படிப்பு என்பது வெறும் புத்தகங்களை வைத்து படிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல.